ஹாய் பீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா குமரி மாவட்டத்தினுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மிக அருகாமையில் எல்கையில் இருந்து ஆனால் நெல்லை மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வரும் இது குமரி மாவட்டத்தினுடைய பார்டர் குமரி மாவட்டத்தை வந்து சுமாராக ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ராதாபுரத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க இது மங்கமா சாலை சைடு இது உள்ள கூட இடம் மங்கம்மாச்சால ஒரு சைடு இன்னொரு சைடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா பஸ் ரோடு இது வந்து இன்னொரு பக்கம் உள்ள மங்கம்மா சாலை ஆக ரெண்டு மங்கம்மா சாலை ரெண்டு பக்கமாக இருக்குது ரெண்டு பக்கம் ரெண்டு மங்கம்மா சாலை அப்புறம் ரோடு ஃப்ரண்டேஜி எப்படி ஒரு உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி குறையாம ஒரு ஆயிரத்தி அஞ்சூ அடி மேல் வந்து உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வரும் கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்டில் மட்டும் ஃபென்சிங் போடலாங்க ஒரு ஏக்கருடைய விலை பன்னிரெண்டு லட்சம் ஒரு செண்டோட வில பன்னிரெண்டாயரூவா இது ராதாபுரத்திலேயே தான் இருக்குது ராதாபுரத்தில் இருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸு ராதாபுரம் எண்டில் இருந்து சுமாராக ஒரு அறநூறு மீட்டர் மீட்டர் டிஸ்டன்ஸில் ராதாபுரம் எண்டில் இருந்து அறுநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு நல்ல செம்மன் பூமி ஜம்பிங் இல்லை அப்படின்னு அவங்க தரப்புல சொல்கிறாங்க ஃப்ரண்டேஜ் வந்து எப்படி உங்களுக்கு வந்து பஸ் ரோடோ அதே போல இதனுடைய பேக் என்று போகும்போது அங்கே உங்களுக்கு அடுத்த ஒரு பஸ் ரோடு வந்து டச் ஆகும் தார் ரோடு அது பேக்கில் உங்களுக்கு நூற்றி அறுபத்தொம்போது ஏக்கருடைய பேக்கில் போகும்போது ராதாபுரத்திலிருந்து அணக்கிற போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலைக்கு போகக்கூடிய ஒரு ரோடில் இது டச் ஆகும் இது நம்மளுடைய ஃப்ரண்டேஜ் நீங்கள் நான் இப்போ பார்க்குறது நம்மளுடைய இந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ் இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமும் முப்பது அடி மங்கம்மா சாலை நம்ம லேண்டோட ரெண்டு பக்கமுமாக இருக்குதுங்க கையெழுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணே மூணு கையெழுத்து தான் அண்ணன் தம்பி மூணு கையெழுத்து பட்டா வந்து அப்போ அந்த மூணு பேருடைய பேர்ல தனித்தனி பட்டாவாக இருக்குதாக சொல்றாங்க நல்ல செம்மண் தான் பக்கத்தில் விவசாயிகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு இதில் வந்து ரெண்டு டவர் லைன் வந்து கிராஸ் ஆகி போகுதுங்க இது எதுக்குதான் இப்பவுமே சொல்கிறேன்னா சிலருக்கு வந்து டவர் லைன் வேண்டாம்னு இருக்கலாம் ஸோ அப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம வெளியே சொல்லினேன் ஏன்னா அவங்க அப்படின்னா வந்து பார்க்க வந்தாலும் அந்த இது வேஸ்ட் ஆகி போகும் என்ன என்கிட்ட கேட்க கூட மறந்து அவங்க வரலாம் டவர் லைன் இருக்கா இல்லையான்னு பட் வந்து தான் நான் சொல்கிறேன் ரெண்டு டவர் லைன் வந்து இதில் கிராஸ் ஆகி போகுது வேறு எந்த ப்ராப்ளமும் கிடையாது தனிப்பட்டா மூணே வேரில் அண்ணன் தம்பி மூணு பேருடைய பேரில் தனித்தனி பட்டாவாக நல்ல செம்மண் நிறம் பக்கத்தில் உங்களுக்கு விவசாயிகள் நடக்கு நல்ல நீரோட்டம் உள்ள ஒரு இடம் நூற்றி அறுபத்தி எட்டு ஏக்கர் இருக்குதுங்க நீங்கள் உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள் இடத்தை கொண்டு காணிக்கிறோம் இடம் பிடிச்சிருந்தால் ஈஸி பாருங்க ஏதாவது ப்ராப்ளம் இல்லைகள் பார்த்து ஓகேவானால் இந்த வெளியில் வந்து கண்டிப்பாக மாற்றம் வந்து உங்களுக்கு செய்து தரலாம் தேவைன்னு கால் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ